ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் pothys கடையிலேருந்து நம்ம இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷனில் இருக்குது. இங்கே ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 1+2 ஆஃபர் போட்டிருக்காங்க, 1+1 ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லா சில்க் சாரியுமே கலந்தால் உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. ஆடி ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சில்க் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரணி பட்டு கலெக்ஷன் தான். 1+2 காம்போ ஆஃபர் பார்த்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு தனி பீஸாகவும் உங்களுக்கு ரேட் கார்டில் உள்ள ரேட்டும் இருக்குது. அது ஆஃபர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரணி பட்டு கலெக்ஷன் நிறையா இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆஃபருக்கு 10% 20% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
945.
நல்ல ஒரு ரெட்டு சூப்பராக இருப்பாங்க. 1665. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் கார்டில் உள்ள ரேட்டு தான். அதில் வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு பிங்க்கில் காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க ஆரணி பட்டுக்கு.
945.
இந்த க்ரீனு ப்ளூ கலர் பார்க்குறோம் பார்த்தீங்களா ஆரணி பட்டு. இது வந்து உங்களுக்கு 1+2 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
1995.
1995க்கு 3 சேரீ எடுத்துக்கலாம். இந்த சேரீயோட கலரு உங்களுக்கு பார்டரோட கலரு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க.
1 + 2 1995. 1 + 1. 945.
1+2 காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அந்த செக்ஷனில் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. இந்த சேரீ எல்லாமே அவங்க செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு. ஆரணி பட்டில் ஒவ்வொரு சேரீக்கு ப்ளவுஸ் இருக்காது.
1745.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1755. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும்.
1785.
இந்த ஆஃப் ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. பிங்க்கு க்ரீனு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆரணி பட்டு கலெக்ஷன் தான் வச்சுருந்தாங்க.
இது எடுத்துருக்கீங்களா? சரி சரி.
நல்ல ஒரு க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க.
1 +1.
1995க்கு 1+2 காம்போ ஆஃபரு. நல்ல ஒரு தேன் கலர் பிரித்து காமிக்கிற பாருங்கள். இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வரும். இதில் ப்ளவுஸ் இல்லை இந்த சேரீக்கு. ரெண்டு சைடுமே உங்களுக்கு குட்டி பார்டராக தான் கொடுத்துருக்காங்க இந்த ஆரணி பட்டு சேரீக்கு.
இந்த பிங்க்கு க்ரீன் எல்லாமே 1+2 காம்போ ஆஃபரு. இந்த ப்ளூ எல்லாமே அது கூட சேர்ந்த கலெக்ஷன் தான்.
இது 1845 மேடம். 180 ரூபா கழியும். 1600.
இந்த சேரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலரில் ஷேடு அழகாக இருந்தது, சைனிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ வந்து 1+2 காம்போ ஆஃபரு.
அப்பா அது 8 வரும் அந்த ப்ளூ மேல
இந்த ஆரணிப்பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க ஜரி ஒர்க்கில்.
போட்டு விடு. இதில் எடுத்தானே ஆளுக்கு பாதி வாங்கி நாலு எடுத்தானே ஆளுக்கு ரெண்டு எடுத்தானே ஆளுக்கு.
இதை எடுத்து வச்சுருக்கீங்களா? இல்லை இல்லை.
இங்கே பார்க்குற ஆரணிப்பட்டு எல்லாமே 1+2 காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 1+1 silk saree collection வந்து சாஃப்ட் சில்க் முதற்கொண்டு கிஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 1+1 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
வாப்பா பானு கொஞ்சம் இருக்கு கற்பா கணக்கு.
ஒரு பிங்க் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். நல்ல ஒரு ராமர் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும் இந்த சேரீக்கு 1655. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு சில்க் சேரீ செக்ஷனில் எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. சில்க் சேரீ செக்ஷனில் எல்லா சில்க் சேரீக்குமே உங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு. பை ஒன் கெட் ஒனுக்கு வந்து 1245. அப்புறம் இன்னொரு கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒனுக்கு 1545. இந்த இடத்துல கூட்டம் பார்த்திங்கன்னா திருவிழா கூட்டம் மாதிரி இருந்தாங்க அந்த சில்க் சேரீ செக்ஷனில். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் போட்டிருக்காங்க, உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டும் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிற பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்ட் சில்க்கு 50% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீக்கு தான் வந்து டிசைன், அது வந்து ப்ளவுஸு. சாஃப்ட் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லாத சாஃப்ட் சில்க் இருக்குது, பார்டர் இருக்கிற சாஃப்ட் சில்க் இருக்குது. இது எல்லாமே 1+1 காம்போ ஆஃபர் சில்க் சேரீ செக்ஷனில் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் பார்த்துட்ருக்கோம்.
அந்த பச்சை ஒன்று காமிச்சேன்.
இது 50%
இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு க்ரீன், நல்லா ஷைனிங்காக இருக்கு பாருங்கள். இது வந்து முந்தி டிசைன் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சாரிக்கு 50% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
அதை கொஞ்சம் செக் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா ஓரமாக வைங்க.
எல்லாமே நான் தனியாக வச்சிருக்கேன்.
தனியாக வச்சு கூட காமிக்கிறேன்.
பிரிச்சு அங்கேயே காமிச்சிடுறீங்களா?
தனியாக வச்சு காமிக்கிறேன்.
இல்லை, இது
அந்த மாட்டு காமிக்கிறேன்.
இது பில் போட சொல்லுங்க.
வேற எதுவும் பார்க்கணுமாண்ணே?
இந்த க்ரீன் கலர் சாரி ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பார்டர் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க.
223 போட்டிருந்தா அந்த சாரி கையில் கொடுத்துருங்க. ரொம்ப thanks sir.
ஆறு இருந்தா பச்சை ஒன்று, இது ஒன்று போடு. அதான் நல்லா இருக்குடா கலர். அந்த மெரூன் நிறைய வச்சிருக்கேன்.
இந்த லைட் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் முந்திரி டிசைன் வந்திருக்கு. முந்திரி டிசைன் ஃபுல்லாகவே நல்லா ஹெவியாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் சில்க்கு.
வேணுமா? வேணுன்ற கலர் முன்னாடி வச்சுருங்க. ஏற்றிட்டு அப்புறம் இது கிடைக்காது.
அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்க, நல்லா அழகாக இருந்தது. இது வந்து முந்தி டிசைனு, இது வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு.
சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக டிசைன். ரேட் அதை பார்த்து சொல்லிடுறேன். 2445 ரூபா, 10% டிஸ்கவுண்ட். அழகான கலர்.
இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் சில்க் சேரீ தான் கொடுத்துருக்காங்க. Buy 1 get 1 offer.
சரியாப்பா, அதில் வேறு கலர் இருக்கான்னு பாரு. இன்னொரு கலர் ஒரு வாட்டி மெரூனில் பாரு. இல்லைன்னா
மெரூனில் இந்த மாதிரி வராது. ஏதாவது ஒரு கலர் தான் வரும். கலருக்கு ஒரு மாடல் வரும் மேடம்.
இந்த red with blue colour soft silk நல்லா அழகாக இருப்பாருங்க. இதான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கெல்லாம் 20% ஆஃபரு. இன்னும் அடுத்தடுத்து ஆடி ஆஃபர் கலெக்ஷன் நிறைய வரப்போகுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மெரூன் மட்டும் பார்க்குறேன்.
மெரூன் பாரு.